செப்டம்பர் 2024ல் கார் வாங்குற பிளான் இருக்கா? இந்த தேதியை குறித்து வச்சுக்கோங்க. சுப முகூர்த்தங்கள் வரும் நாட்களில் வாகனங்கள் வாங்கினால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என சொல்லப்படுகிறது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு மட்டுமன்றி, புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் நல்ல நாள், நேரம் பார்க்க வேண்டியது அவசியம். பொதுவாக எந்த மாதமாக இருந்தாலும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களும் வாகனங்கள் வாங்க ஏற்ற கிழமையாக சொல்லப்படுகிறது. அப்படி செப்டம்பர் மாதத்தில் வாகனம் வாங்குவதற்கு ஏற்ற சுப முகூர்த்த நாட்கள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். நல்ல நாள், நேரம் பார்க்க காரணம்: திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்துவதற்கு மட்டுமல்ல, எந்த நல்ல காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும், புதிய பொருட்கள், சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் நல்ல நாள், நல்ல நேரம் பார்த்து செய்வது நம்முடைய வழக்கம். நல்ல நாள், நல்ல நேரத்தில் புதிய பொருட்கள் அல்லது சொத்துக்கள் வாங்கினால் அது பெருகிக் கொண்டே போகும், அதிர்ஷ்டத்தை தரும் என்ற நம்பிக்கை இந்துக்களிடம் உள்ளது. நல்ல நேரம், சுப முகூர்த்த நேரம் என்பது இறையருள் நிறைந்ததாக இருக்கும் என்பதும் நம்பிக்கை. சொத்துக்கள் வாங்குவதில் பல வகை உண்டு. இவற்றில் வீட்டுக்கு அடுத்தபடியாக பலருக்கும் மிகப்பெரிய கனவாக இருப்பது வாகனங்கள் தான். தங்களின் வசதிக்கு ஏற்ப பைக் அல்லது கார் வாங்க வேண்டும் என்பது பலருக்கும் நீண்ட நாள் கனவாக இருக்கும். இப்படிப்பட்ட கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள நல்ல நாட்களை தேர்வு செய்து வாங்குவதால் இறைவனின் அருள் நமக்கு எப்போதும் துணை இருக்கும். வாழ்க்கையில் மேலும் மேலும் நம்முடைய வாழ்க்கை தரம் உயர வழிவகுக்கும் என்பது நம்பிக்கை. செப்டம்பர் மாத சுப நாட்கள். செப்டம்பர் மாதத்தில் புதிய கார், பைக் போன்ற புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு திட்டமிட்டிருப்பவர்கள் சில குறிப்பிட்ட நாள் மற்றும் தேதியில் வாங்கினால் அது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். செப்டம்பர் மாதத்தில் வாகனங்கள் வாங்குவதற்கு 6 சுபமுகூர்த்த நாட்கள் உள்ளதாக ஜோதிட நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த நாட்களை தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் வாகனங்கள் வாங்குவது சிறப்பானதாக இருக்கும். இந்த நாள் மற்றும் நேரத்தை வாகனங்கள் மட்டுமன்றி மற்ற புதிய வகை சொத்துக்கள், பொருட்கள் போன்றவை வாங்குவதற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். செப்டம்பர் மாதம் திருமணம் போன்ற சுப வைபவங்கள் நடக்கும் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வரும் சுப தினங்களில் புதிய பொருட்கள் வாங்குவதும் சுபமான ஒன்றாகும். செப்டம்பர் 2024 கார் வாங்க ஏற்ற சுப முகூர்த்த நாட்கள். செப்டம்பர் 5 வியாழன் பகல் 12:21 மணிக்கு மேல். செப்டம்பர் 6 வெள்ளி காலை 6:02 முதல் பகல் 3:01 வரை. செப்டம்பர் 8 ஞாயிறு காலை 6:03 முதல் பகல் 3:31 வரை. செப்டம்பர் 9 திங்கள் மாலை 6:04 முதல் இரவு 9:53 வரை. செப்டம்பர் 15 ஞாயிறு மாலை 6:12 மணிக்கு பிறகு. செப்டம்பர் 16 திங்கள் காலை 6:07 முதல் பகல் 3:10 வரை.